بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மீது கடமையாக்கிய ஃபர்து ஐனான இஷா தொழுகைக்கு முன்பதாக அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து ஒரு சில வசனங்களை இந்த இடத்திலே ஞாபகப்படுத்துவதற்காக நான் என்னோடு உங்களிடத்தில் உங்களுக்கு இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய இந்த வகுப்பில் சூரத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தின் ஒரு சில பகுதிகளை இன்ஷா அல்லாஹ் ஒரு குறிப்பிட்ட நேரம் பார்க்கலாம். சூரத்துல் கத்ர் என்பது இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் என்று வரக்கூடிய அத்தியாயமாகும். இந்த அத்தியாயம் மதீனாவில் இறக்கப்பட்ட மதனி அத்தியாயமாகும். நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், அல்குர்ஆனுடைய அத்தியாயங்கள் இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று மக்கி அத்தியாயங்கள், மதனி அத்தியாயங்கள் என்று. மதனி அத்தியாயங்கள் என்பவை மதீனாவில், குறிப்பாக ஹிஜ்ரத்துக்கு பின்னர் இறக்கப்பட்ட அத்தியாயங்களாகும். இதிலே ஐந்து, இந்த சூரத்தில் ஐந்து வசனங்கள் இருக்கின்றன. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த வசனத்தின் ஆரம்பத்திலே சொல்கிறான், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். இன்னா நிச்சயமாக நாங்கள், அன்ஸல்நாஹு அதை இறக்கினோம், ஃபீ லைலத்துல் கத்ர் கத்ருடைய இரவில் இறக்கினோம். நிச்சயமாக நாங்கள் அதனை கத்ருடைய இரவில் இறக்கினோம். எதனை என்று இந்த இடத்துல சொல்லப்படவில்லை. ஆனால் தப்சீர் உலமாக்கள் அந்த எதனை என்பதற்கு அல் குர்ஆன் என்று சொல்லுகிறார்கள். இதுதான் சரியான கருத்து. என்றால் இதற்கு முந்தைய அத்தியாயம் சூரத்துல் அலக், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக் என்று அல் குர்ஆனை பற்றி தான் சொல்லி வருது. அதனால இன்னா நிச்சயமாக அன்சல்நாஹு அதனை நாங்கள் இறக்கினோம் என்று சொல்கிறான் அல்லாஹ். எதனை என்றால் அல் குர்ஆனை இறக்கினோம். இதுல முதலாவது நாங்கள் பார்க்கலாம், அல்லாஹ் இன்னா அப்படின்னு சொல்றான். இன்னா தான் நிச்சயமாக நாங்கள் என்று அர்த்தம். அப்ப நாங்கள் என்று அல்லாஹ்வை அல்லாஹ் சொல்றானாக இருந்தால் எத்தனை அல்லாஹ்ன்ற ஒரு சில சந்தேகம் வரலாம். நிச்சயமாக நாங்கள் இறக்கினோம், அவை எத்தனை பேர் சேர்த்து இறக்கினோம் எத்தனை. இப்போ அல்லாஹ் வந்து ஒருவன், குல் ஹுவல்லாஹு அஹத், நபியே நீங்கள் சொல்லுங்கள் அல்லாஹ் ஒருவன் தான். அல்லாஹு ஸமத், அவன் படைப்பினங்களின்பால் தேவையில்லாத, அவனுக்கு எந்த தேவையும் இல்லை. லம் யலித் வலம் யூலத், அவனை யாரும் பெற அவன் யாரையும் பெறவும் இல்லை, அதாவது அவன் யாருக்கும் தந்தையும் இல்லை. வலம் யூலத், அவனுக்கு தாய் தந்தையும் இல்லை. அப்ப அல்லாஹ் ஒருவன் என்றது நம்முடைய கொள்கையை. ஆனால் இங்கே அல்லாஹ் சொல்றான் இன்னா, நாங்கள் இறக்கிறோம் என்று சொல்றான். தப்சீர் உலமாக்கள் பொதுவாக அரபு மொழியில் தமிழிலும் இருக்கிறது. சில இடங்களில் ஒரு பெரிய விஷயத்தை சொல்லும் போது தனியே செஞ்சாலும் அதை நாங்கள் சொல்றதுல ஒரு பெருமை இருக்கு. அவ்வளோ பெரிய விஷயம் அறிவிக்கும். இப்போ ஏதாவது இக்கட்டான சிக்கலான டைம் வரக்குள்ள அதனுடைய முழு அதிகாரமும் நம்மள்ட்ட இருந்தால் நாம சொல்லுவோம், அதை நாங்கள் பார்த்துக்கிறோம் சார், நீங்கள் போக வேலையை பார்த்து நாங்கள் பார்த்துக்கிறோம். அப்போ அந்த நாங்கள் பார்த்துக்கிறோம்ன்றது நான் பார்த்துக்கிறத அர்த்தம். அப்போ அந்த இடத்துல முழு அதிகாரமும் எனக்கிட்ட இருக்கேன்னு சொல்றதுக்காக சொல்ற வசனம் தான் நாங்கள் பார்த்துக்கிறோம். சிலர் சொல்லுவோம், நாம் ஒரு பெரிய வேலையை செஞ்சிருக்கோம், ஆக்கள் வந்து நம்மளை புகழ்வாங்க. அந்த டைம்ல சொல்லுவோம் எங்களை பற்றி தெரியும் தானே, நாங்கள் ஆக்கள் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இந்த மாதிரி அரபுலையும் இருக்கு. அந்த இடங்களில் ஒன்றுதான் இது. அல் குர்ஆன் இறக்கி வைத்தல் என்பது இந்த சமுதாயத்துக்கு செய்யப்பட்ட மிகப்பெரிய ஒரு நியமம். மறுமை நாள் வரைக்கும் அல் குர்ஆனை போன்ற ஒன்றோ அல்லது அல் குர்ஆனில் இருக்கக்கூடிய அத்தியாயங்களை போல ஒன்றோ அல்லது பத்து வசனங்களை போன்ற ஒன்றையோ யாருமே கொண்டு வர முடியாது. இதுவரைக்கும் அல் குர்ஆன் சவால் விடுறது. அல் குர்ஆன் பொய் என்று சொன்னால் நீங்க இந்த அல் குர்ஆன் மாதிரி அல்லது அல் குர்ஆனை போல ஒரு வசனத்தை அல்லது ஒரு அத்தியாயத்தை ஒரு பத்து வசனத்தை கொண்டு வாங்க அல் குர்ஆன் மாதிரி, அதுல முன்னுக்கு பின் முரணிக்கப்படாது. ஒரு காலத்துக்கு சரி வரும், இன்னொரு பத்து வருஷத்துக்கு பிறகு, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு, நூறு வருஷத்துக்கு பிறகு, ஆயிரம் வருஷத்துக்கு பிறகு அந்த அல் குர்ஆன் பிழை இல்லாமல் இருக்கணும், முரண்படக்கூடாது. இந்த காலத்துக்கு பொருத்தம் இன்னும் பத்து வருஷத்துக்கு பிறகு பொருந்தாது என்றதெல்லாம் எவ்வளவு காலத்துக்கும் அது முரண்படாத பொருத்தமானதாக இருக்கும். இது மாதிரி ஒன்று கொண்டு வாங்க. அல் குர்ஆன் இதுவரைக்கும் சவால் விட்டு கொண்டுதான் இருக்கும். அப்ப இந்த பெரிய ஒரு மிக ஒரு பெரிய ஒரு சவால் விடக்கூடிய அல் குர்ஆனை இதுவரைக்கும் இந்த நவீன காலத்துல கூட நவீன கண்டுபிடிப்புகளை வச்சு கூட அல் குர்ஆனை பொய்யாக்குறதுக்கு எவ்வளவோ முயற்சி செய்து முடியாமல் இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பொக்கிஷம் இந்த அல் குர்ஆன்.
ஒரு வாழும் அற்புதம் என்று சொல்வார்கள். அப்ப இந்த அல் குர்ஆனை அல்லாஹ் இறக்கியிருக்கிறார்னா அது அது பெருமையோடு சொல்லப்பட வேண்டிய விஷயம். நாங்கள் தான் இறக்கணும். அந்த அடிப்படையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இன்னா அன்ஸல்நாஹு என்று சொல்றார், நாங்கள் அதை இறக்கினோம். இந்த மாதிரி நிறைய இன்னும் சில இடங்களில் சொல்றார், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர் வ இன்னா லஹு லஹாஃபிதூன். சூரத்துல் ஹிஜ்ர் ஒன்பதாவது வசனத்தில் சொல்றார், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர், இன்னா நிச்சயமாக நாங்கள், நஹ்னு நாங்கள், நஸ்ஸல்னா திக்ர் இந்த திக்ரை நாங்கள் தான் இறக்கினோம். வ இன்னா லஹு லஹாஃபிதூன், அதை பாதுகாக்கிறது நாங்கள் தான். நீங்க ஒன்றுமே அந்த குர்ஆன்ல ஒன்றுமே செய்ய, அந்த குர்ஆனை நாங்கள் பாதுகாப்போம். அந்த குர்ஆனை மாத்துறதோ, குர்ஆனை பொய்யாக்குறதோ, குர்ஆனை போல ஒன்று கொண்டு வரதோ, இல்லாட்டி குர்ஆன்ல இருந்து கொஞ்சத்தை இல்லாமலாக்குறதோ, தௌராத் இன்ஜீல் இதெல்லாம் தெளிவுபடுத்தப்பட்ட மாதிரி அல் குர்ஆனை தெளிவுபடுத்தப்படுறதோ உங்களால் ஒன்றுமே செய்யலாம். ஏன்னா இது இறுதி வேறு. இதை பாதுகாக்கிற பொறுப்பு எங்கள்கிட்ட இருக்கு. அதனால தான் ஹாஃபிஸ்களை வச்சு அல்லாஹ் அதை பாதுகாக்கிறான். ஹாஃபிஸ்களோட உள்ளங்கள் அது இருக்கு. நம்மளை அறியாம நம்மளோட பிள்ளையை கொண்டு ஹிஃபுல் மதரசா விடுறோம். நம்மளோட பிள்ளையை கொண்டு ஹிஃபுல் மதரசா என்னத்துக்காக விடுறோம்னு நமக்கே தெரியும். சிலர் நமக்கு பெருமையாக இருக்கலாம், இல்லாட்டி எல்லாரும் கொண்டு விட்டுறாங்க இருக்கலாம், இல்லாட்டி ஏதோ ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனா அல்லாஹ் அதுல ஒரு ஹிக்மத்தை வச்சுக்கிறான். நம்மளோட பிள்ளையை வச்சு அல் குர்ஆன் அல்லாஹ் பாதுகாக்கிறான். அல் குர்ஆனை சாதாரணம் அல்ல. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ரஹ்மானிர் ரஹீம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று நம்ம ஓதுறோம். இந்த ரிவர்ஸ்ல பாடமாக்கிற ஹாஃபிகள் எழுதுகிறான். அவ்வளவு பக்கா ஹாஃபிகள் எழுதிக்கிறான். பெரும் பெரும் போட்டிகள்லாம் நடத்தப்படுது. கோடிக்கணக்கான பரிசு கொடுக்கக்கூடிய பெரும் போட்டிகள் வெளிநாடுகளில், சவுதி அரேபியா, துபாய். அப்ப அல்லாஹ் இதை பாதுகாக்கிறதுக்கு நாங்க பொறுப்புன்னு சொல்ற அந்த இடத்துல இன்னா இன்னாட இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர் வ இன்னா லஹு லஹாஃபிதூன், இதை நாங்க இறக்கினா நாங்க பாதுகாப்போம். அப்ப அது பெருமைக்குரிய இடங்கள், பெரிய சவால் வரக்கூடிய இடங்கள் எல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நஹ்னு வந்து நாங்கன்றதை பெருமைக்காக பயன்படுத்துவானே தவிர இது நாங்கன்னா நிறைய பேர் அல்லாஹ் என்கின்ற கருத்தை கொடுக்காது. இதெல்லாம் அல் குர்ஆன்ல குறை பிடிக்கிறார்கள். அதாவது கிளைத்தையவாதிகள், கிளைத்தையவாதிகள் என்றால் மேற்கு நாடுகளில் இருந்து கிழக்கு நாடுகளுக்கு வந்து, முஸ்லீம் நாடுகளுக்கு வந்து அரபை படித்து, குர்ஆனை படித்து, உலூமுல் குர்ஆனை படித்து, உசூல் ஹதீஸை படித்து, இவங்களை யாருன்னா கிறிஸ்தவர்கள் பெரும்பாலும். இவங்க அரபு நாடுகளுக்கு வருவாங்க. வந்து அல் குர்ஆனையும் அரபு மொழியும் பயங்கரமாக படிப்பாங்க. அது என்னத்துக்காக படிக்கிறேன்னு சொன்னா, அல் குர்ஆனில் உள்ள கருத்து பிழைகளை, இலக்கண பிழைகளை, எழுத்து பிழைகளை கண்டுபிடிக்கிறது.
இப்படியெல்லாம் வந்து படிச்சவங்க முஸ்லிம்களுக்கு மத்தியில சில குழப்பத்தை உண்டு பண்றதுக்காக இந்த மாதிரி கருத்து எடுத்து விட்டுருவோம். இன்னான்னு அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் பலராக இருப்பாங்க. எனவே அல்லாஹ் நிறைய பேர் இருக்கிறார், கூடுதல் இருக்கிறார், கூடுதல் இருக்கிறார் என்ற கருத்தை பதிக்கிறதுக்காக சில கருத்துக்கள் அப்படி சொல்லப்படும் சொல்லப்படும். இன்னா நிச்சயமாக நாங்கள் அன்சல்நாஹு அதை இறக்கினோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல் குர்ஆன் இறக்கப்பட்டதா அல்லது படைக்கப்பட்டதா என்று பெரிய ஒரு சர்ச்சையான விஷயம் இது. அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவங்கள்ட்ட அவங்களோட காலத்துல அல் குர்ஆன் படைக்கப்பட்டது என்று சொல்லுங்கள் என்று முஃதஸிலாக்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. முஃதஸிலாக்கள் என்பது இஸ்லாமிய வரலாற்றில் வழிகட்ட ஒரு குரூப். அவங்க என்ன சொன்னாங்க, அல் குர்ஆன் படைக்கப்பட்டது என்று நீங்க சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் சொல்லலை, நான் அப்படி சொல்ல மாட்டேன், அல் குர்ஆன் இறக்கப்பட்டது, அன்சல்னா இறக்கப்பட்டது தான் சொல்லுவேன் சொன்னாங்க. ஏன்னா எந்த இடத்துல படைத்தலுக்கு சொல்ற ஹலக்கான்னு சொல்றேன். அல்லாஹ் அல் குர்ஆன் ஒரு இடத்துலையும் நான் அல் குர்ஆனை படைத்தேன் என்று சொல்லல, அல் குர்ஆனை இறக்கி வைத்தோம்னு சொல்றேன். சரி, அல் குர்ஆன் படைக்கப்பட்டது தானே, எப்படியா இருந்தா நம்மள என்ன குர்ஆன் தானே படைக்கப்பட்டது தானே, படைக்கப்பட்டதுன்னு சொல்லுங்கள். அந்த காலத்தில் கடுமையாக சித்திரவதை செய்யப்பட்டார்கள் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ், ஜெயிலுக்கு அனுப்பப்பட்டார்கள். என்னத்துக்காக? அல் குர்ஆன் படைக்கப்பட்டதுன்னு சொல்லுங்க, அவ்வளவுதான். அவர் சொன்னார், நான் படைக்கப்பட்டதுன்னு சொல்ல மாட்டேன், இறக்கப்பட்டதுதான் சொல்லுவேன். அப்ப சில ஆட்கள் சொன்னாங்க, இது சரி நீங்க தப்புறத்துக்காகவாவது, இந்த கொடுமைகள் இருந்து தப்புறத்துக்காகவாவது நீங்க சொல்லுங்க, நான் படைக்கப்பட்டதுன்னு சொல்லுங்களேன். அவர் சொன்னது, இல்லை, நான் நான் தப்புறத்துக்காக சொல்லிட்டு போகலாம், பின்னால் வரக்கூடிய மக்கள் அஹ்மது பின் ஹம்பல் அல் குர்ஆன் படைக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டாரே என்று அதை ஒரு ஆதாரமாக கொள்ளலாம், அதனால என்னுடைய உயிர் போனாலும் நான் ஜெயில் வாழ்க்கை அனுபவிச்சாலும் அல் குர்ஆன் படைக்கப்பட்டதுன்னு சொல்ல மாட்டேன்னு சொன்னார். இதுல என்ன பிரச்சனை முதலாவது? எல்லாமே அல்லாஹ் படைப்பு தானே. அல் குர்ஆன் நிறைய படைக்கப்பட்டது படைக்கப்பட்டது தானே, இது ஒரு படைப்பு தானே. இது அல் குர்ஆன் படைக்கப்பட்டதுன்னு சொல்றதுல என்ன பிரச்சனை, லேசா சொல்லலாம் தானே என்று நமக்கு சும்மா நார்மலாக நம்மளுக்கு அப்படிதான் யோசிக்க வரும். ஆனா முஃதஸிலாக்கள் அதை சொல்றாங்க, அல் குர்ஆன் படைக்கப்பட்டது. இது சும்மா வார்த்தை மட்டுமில்லை, இது ஒரு இடத்த போய் முட்டுது. எங்க போய் முட்டுதுண்டா, அல் குர்ஆன் என்ன இருக்குதானே, இது வந்து குர்ஆன் இல்லை.
இது வந்து இதுக்கு சொல்றது முஸ்ஹப். இது உண்மையான பெயர் முஸ்ஹப். முஸ்ஹப் என்னன்னா மட்டை, தாள், மை இதெல்லாம் சேர்ந்து ஒரு புத்தகம் மாதிரி நம்மள்ட்ட இது வந்துச்சு. இது சொல்ற முஸ்ஹப். அல் குர்ஆன் என்பது அல் குர்ஆனுடைய எழுத்து வடிவம் தான் இது. அல் குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ் பேசினது. அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொன்னார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்லி காட்டினார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை கேட்டு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சஹாபாக்களுக்கு சொன்னாங்க. இப்படி சஹாபாக்கள் பாடமாகி அதை கொடுத்து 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 நம்மளால வந்துச்சு. இது இது அல்லாஹ் வந்து பேசினதுதான் அல் குர்ஆன். அது அல் குர்ஆன், அல் கலாம், அல்லாஹ்வுடைய வார்த்தை. இந்த அல்லாஹ்வுடைய வார்த்தை என்பது அல்லாஹ்வுடைய சிஃபத், அல்லாஹ்வுடைய பண்பு. நாம அகீதாவில் படிச்சுக்கிறோம் அல்லாஹ்வுடைய பெயர்கள், பண்புகள். அல்லாஹ்வுடைய பெயர்களை அல்லாஹ் இருக்குன்னு சொல்லணும், அல்லாஹ்வுடைய பண்புகளை அல்லாஹ் இருக்குன்னு சொல்லணும். இதில் எந்த எதையுமே நாம் மறக்கக்கூடாது, எதையுமே இல்லை என்று சொல்லக்கூடாது. அல்லாஹ்வுடைய பண்புகளை, அல்லாஹ்வுடைய பண்புகள் நிறைய சொல்ல முடியும். அல்லாஹ் கேட்டல் என்பது ஒரு பண்பு, பார்த்தல் என்பது அல்லாஹ்வுடைய பண்பு. அல்லாஹ் கேட்டல் என்ற ஒரு அல்லாஹ்வுடைய பண்பை அல்லாஹ் கேட்கிறான்னு நம்ம விளங்கணும். இப்போ நாம மெதுவாக கதைச்சாலும் அல்லாஹ் விளங்கும், கேட்கும். மனசுக்குள்ள கதைச்சாலும் அல்லாஹ் கேட்கும், சத்தமாக கதைச்சாலும் அல்லாஹ் கேட்கும், தனியாக கதைச்சாலும் அல்லாஹ் கேட்கும், எல்லாரும் சேர்ந்து கதைச்சாலும் கேட்கும், தனித்தனியாக அல்லாஹ் கேட்கும். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் சேர்ந்து ஒரே டைம்ல கதைச்சாலும் அல்லாஹ் தனித்தனியாக அது கேட்கும். இதான் நாம விளங்கி வச்சுக்கிறோம். இது இப்படிதான் விளங்கணும். ஒரு ஆள் வந்து அல்லாஹ்க்கு கேட்கும் என்று சொல்றது அது அந்த கேட்டல் இல்லை, அல்லாஹ் வந்து தீர்மானம் எடுப்பான் என்றுதான் நாம விளங்கணும். அல்லாஹ் பார்க்கிறான் என்றால் நாம் எப்படி என்ன விளங்குறோம்? உதாரணமா அல்லாஹ் பார்க்கிறான்னா அல்லாஹ்க்கு எல்லாம் விளங்குது, தெரியும். இதான் நாம விளங்கி வச்சுக்கிறோம். இதான் சரி. பார்த்தல் என்றால் எனக்கு தெரியும் நமக்கு. ஒரு ஆள் வந்து அல்லாஹ் பார்க்கிறான்னா பார்க்கிறான் என்று கண்ணால பார்க்கிறான் என்று நாம நம்பக்கூடாது. அது வேற கருத்து கொடுக்கணும். அல்லாஹ் அவதானிச்சுட்டு இருக்கிறான் என்று ஒரு ஆள் கருத்து சொல்றாருன்னா இது பிழை. அப்ப அல்லாஹ்வுடைய பண்பை பத்தி நம்ம அல்லாஹ் பார்க்கிறான் நம்ம நாம நம்பிட்டு இருக்கிறோமே, இது சரி. அல்லாஹ் பார்க்கறதா பார்க்கறான், எல்லாத்தையும் பார்க்கான், நம்மளையும் பார்க்கான், மறைஞ்சிருக்கிறதையும் பார்க்கான், மண்ணுக்குள்ள இருக்கிறதையும் பார்க்கான், இருட்டுக்குள்ள இருக்கிறதையும் பார்க்கான், தனியே செஞ்சிருக்கிறதையும் பார்க்கான், ஆக்களோட இருக்கிறதையும் பார்க்கான்.
நாம செய்யற எல்லாத்தையுமே அல்லாஹ் பார்க்கிறான். இப்போ பார்த்தல் என்ன நமக்கு தெரியும், பார்த்தல் பார்த்தல் எல்லாருக்கும் தெரியும். இதை விட்டு போட்டு பார்த்தல்ண்டா பார்த்தல் என்று நம்ம விளங்கப்படா அவதானிச்சுக்கிறீங்க அந்த விளங்கணும். இந்த கருத்து இல்லை, இதுக்குள்ள இது முஃதஸிலாக்கள் சொல்ற கருத்து, இதுக்குள்ள என்ன கருத்து? இதே மாதிரி அல்லாஹ் பேசுறான். முஃதஸிலாக்கள் என்ன செய்வாங்கன்னா சிஃபத்துகளை எல்லாம் இல்லைன்னு சொல்லிடுவாங்க, மறந்துடுவாங்க, இல்லாட்டி வேற கருத்து கொடுப்பாங்க. இப்ப அல்லாஹ் பேசுகிறான் என்பதை அவங்க சொல்லுவாங்க, இல்ல அல்லாஹ் பேசல அல்லாஹ். அப்ப இது என்ன அல் குர்ஆன் அல்லாஹ் சொல்றானே, இது அல்லாஹ்வுடைய கலாம், அல்லாஹ்வுடைய வார்த்தை. அல்லாஹ்வுடைய வார்த்தை இல்லை, அது வேற வேற கருத்து கொடுத்துட்டு போவாங்க. அது நிறைய கருத்துக்கள் கொடுக்குறாங்க. ஒரு ஆள் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தை பொறுத்தவரை அல்லாஹ் பேசுறான்னா பேசுறான். நாம பேசுறோம், உதாரணமா நான் பேசுறேன்னா உங்களுக்கு தெரியும் தானே எப்படி பேசுறேன்னு. இதே மாதிரி அல்லாஹ் பேசுகிறான் ஏதோ ஒரு ஸ்டைல், மனிதனை மாறி பேச மாட்டான். நாம பேசுற மாதிரி அல்லாஹ் ஏதோ ஒரு வகையில பேசுறான். அதுக்கு சவுண்ட் இருக்கி அல்லாஹ் சவுண்ட் போட்டு பேசுறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அது விளங்குச்சு, அவங்க கொண்டாந்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இப்படித்தான் நாம நம்பணுமே தவிர வேற வித்தியாசமான கருத்துக்களை நாம கொடுக்கக்கூடாது. இது அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்துடைய கொள்கை. அப்ப அல் குர்ஆன் படைக்கப்பட்டது என்று நாம சொல்றோம்டா, அல்லாஹ்வோட சிஃபத் எப்படி அல்லாஹ் படைக்கல? அப்ப படைக்கப்பட்டதுன்னு சொன்னா அல்லாஹ்வோட சிஃபத் படைக்கப்பட்டுட்டு வந்துடும். அப்ப அது வரக்கூடாது, அந்த வரையில அல்லாஹ்வுடைய பண்புகள் அல்லாஹ் படைக்கப்பட்டதுன்னா யார் படைச்சாங்க? இப்ப எந்த எந்த ஒரு விஷயத்தை இப்ப எந்த கையில படைக்கப்பட்டிருக்கு, எந்த கை படைக்கப்பட்டது நானே படைக்கல, இந்த கையை படைக்கல. எந்த கையை படைக்கல யார் படைக்கணும்? இந்த முறை தான் படைக்கணும். அப்ப அல்லாஹ்வுடைய வார்த்தை படைக்கப்பட்டதை இன்னொரு ஆள் படைச்சிருக்கோம், அதுக்குள்ள சிக்கலாகும். எந்த கையை நானே படைக்கல, எந்த கை படைக்கப்பட்டதோ எந்த கை படைக்கப்பட்டது ஆறு படைச்சேன்? அல்லாஹ் படைச்சான், ஒரு ஆள் படைச்சிருக்கோம். அல்லாஹ்வுடைய கை படைக்கப்பட்டிருக்கிறது, அல்லாஹ்வுடைய வார்த்தை படைக்கப்பட்டிருக்கிறதா இன்னொரு ஆள் படைச்சிருக்கணும். அப்ப இன்னொரு அல்லாஹ்வுக்கு மேல ஒரு அல்லாஹ் இருக்கிறது வந்து மூத்த சிலாக்கள் எல்லாம் சொல்றான். நாம் அப்படி சொல்ல மாட்டோம். அல்லாஹ்வுடைய சிபத்துகள் எல்லாம் படைக்கப்படாதவை, அல்லாஹ்வுடைய தாத்தோடு சம்பந்தப்படாதவை. அதன் அடிப்படையில் நாம சொல்றோம் அல் குர்ஆன் படைக்கப்படவில்லை, அது இறக்கப்பட்டது. அல்லாஹ்வுடைய வார்த்தையை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்து கொடுத்தார்கள். இது கொள்கையோடு சம்பந்தப்பட்ட ஒரு சில விஷயங்கள். இன்ன அன்சல்நாஹு, நாங்கள் அதை இறக்கினோம், ஃபீ லைலத்தில் கத்ர், கத்ருடைய இரவில் இறக்கினோம். கத்ர் என்று சொன்னா உங்களுக்கு தெரியும், கலா கத்ர். அப்ப என்னன்னா கலா கத்ர் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தை படைக்கிறதுக்கு, வானம் பூமி படைக்கப்படுறதுக்கு ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு முந்தையே எல்லாத்தையும் எழுதிட்டார்.
அல்லாஹ் பேனையை படைச்சு பேனை எழுத சொன்னா எல்லாத்தையும் எழுதி. இன்றைக்கு நான் நான் பேசிப்பட்டு பேசுகிற விஷயம் எல்லாமே எழுதப்பட்டுச்சு, எல்லாமே இன்றைக்கு இந்த பயானுக்கு ஆறு ஆறு இருப்பாங்கன்றது எழுதப்பட்டிருக்கு. இன்றைக்கு இந்த பள்ளியில் எத்தனை பேர் வேலை செய்யும் எழுதப்பட்டிருக்கு, எல்லாமே எழுதப்பட்டுச்சு. ஆனா அந்த இந்த லைலத்துல் கத்ர்ல அப்ப கலா கத்ர் எழுதி முடிஞ்சு. கத்ர்ன்றது அல்லாஹ்வுடைய இந்த உலகத்தில் என்னென்ன நடக்கும் என்ற சுருக்கம் தான் அந்த கத்ர். இந்த கத்ர் எழுதப்பட்டாச்சு. இந்த லைலத்துல் கத்ர் இரவுக்கு இந்த வருஷத்துக்கு அந்த வருஷத்துக்குரிய முழுதும் ரீஃப்ரெஷ் பண்ணப்படும். மலக்குமார்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்படும் இந்த வருஷத்துக்கு எல்லாருக்கும். அதை நம்ம மனுஷன் இந்த மிருகங்கள் அது இதெல்லாம் உதாரணமா இந்த இத்தனை பேர் மௌத்தாகணும், இத்தனை பேர் உயிரை கைப்பற்றணும், உதாரணம் மலக்குமார் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு இத்தனை உயிரை நீங்கள் கைப்பற்றணும், இந்த வருஷத்துக்கு இத்தனை உயிர் என்னென்ன இடத்துல என்னென்ன நாள என்னென்ன சந்தர்ப்பத்தில் கைப்பற்றணும்னு அவருக்கு அந்த பொறுப்பு கொடுக்குறார். இந்த பொறுப்புகள் ஒப்படைக்கப்படுறது இந்த லைலத்துல் கத்ர் இரவு அந்த வருஷத்துக்குரிய. அதனாலதான் இதுக்கு லைலத்துல் கத்ர் என்று சொல்லப்படுறது என்பது உலமாக்களுடைய தப்சீர் உலமாக்களுடைய கருத்து. இதே மாதிரி ஏன் லைலத்துல் கத்ர் என்று சொல்லப்படுறதுக்கு இன்னும் நிறைய காரணங்கள் இருக்கு. அதுல கத்ர் என்று சொன்னா பெருமை என்ற கருத்து இல்லை, அதாவது கண்ணியமானது என்ற கருத்து இல்லை. அந்த இரவு கண்ணியமானதுன்றதுனால லைலத்துல் கத்ர் என்று சொல்ற கருத்தும் இருக்கு. இப்படி பல கருத்துக்கள் இருக்கு. இருந்தாலும் பெரும்பாலான உலமாக்கள் சொல்லக்கூடிய மிக நெருக்கமான மிக சரியான கருத்து அந்த வருஷத்துக்குரிய கதிர், அந்த வருஷத்துக்குரிய எல்லா விஷயமும் மலக்குமார்களிடத்தில் ஒப்படைக்கப்படுறது அந்த இரவுல தான். அதனால தான் அதுக்கு லைலத்துல் கத்ர் என்று சொல்லப்படுகிறது. அதே போன்று அந்த இரவு கண்ணியமானது, அதுவும் முரண்பாடான கருத்து இல்லை. அதே போல அந்த நாளில் அந்த இரவில் செய்யப்படக்கூடிய இபாதத்துகள் ஆயிரம் மாதங்களை விட சிறப்பான பார்க்கிறோம். அப்ப அந்த சிறப்பை சொல்றதுக்காக கத்ரனா சிறப்பு என்ற கருத்தும் இருக்கு, கத்ரனா நெருக்கம் என்ற கருத்தும் இருக்கு. நெரு நெருக்கடியாக அது இடம் இல்லை, அதுக்கும் கத்ரன்னு சொல்றோம். அதாவது கடும் கன்ஜஸ்டடான அதுக்கு அதுவும் என்னன்னா லைலத்துல் கத்ர் அந்த இரவுக்கு எல்லா மலக்குமார்களும் வானத்தில் இறங்கிடுவாங்க. அப்ப பூமியில ஒரு இடம் கூட ஃப்ரீயா இருக்காது, ஃபுல்லா மலக்குமார்கள் நிறைஞ்சிருப்பாங்க அந்த டைம் லைலத்துல் கத்ர் இரவு. அதனால அது நெருக்கமாக இருக்கிறதால லைலத்துல் கத்ர் இரவு என்று சொல்ற கருத்தும் இருக்கு. உதாரணமா காபத்துல்லால பார்த்தீங்கன்னா நோம்பு காலத்துல இருபத்தி ஏழாவது நாள் ஃபுல்லா இருக்கும் இந்த காபத்துல்லா அந்த செய்கிற இடம். அப்ப என்ன அது கதிர் ஆகிட்டு அர்த்தம், நெருக்கமாகிட்டு.
சுருங்கிட்டே வருது. அதே போல லைலத்துல் கத்ர் இரவுல மலக்குமார்கள் எல்லாருமே பூமிக்கு இறங்குறதுனால பூமியில ஒரு இடம் கூட இல்லாம மலக்குமார்கள் நிறைஞ்சிருப்பாங்க. அதனால லைலத்துல் கத்ர். இதெல்லாமே முரண்பாடு இல்லாத சரியான கருத்துக்கள் தான். அதனால லைலத்துல் கத்ர்ன்றதுல மிக பெரும்பாலான உலமாக்கள் சொல்றது அந்த இரவுல தான் அந்த வருஷத்துக்குரிய ஒவ்வொரு மனிதனுடைய கதா கதரும் பொறுப்பும் கொடுக்கப்படுகிறது. அதனால தான் அந்த இரவை நாம் உயிர்ப்பிக்கணும், அதில் நாம் நல்ல அமல் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும், நம்மளோட கதா கதர் நல்லதாக இருக்கணும் அல்லாஹ்விடத்தில் நாம் பிரார்த்திக்கணும் என்பதெல்லாம் அந்த இதில் சொல்லப்படுது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வசனங்களில் இந்த வசன இந்த அத்தியாயத்துடைய ஒரு சில தப்சீர்களை, அதாவது அடுத்தடுத்த வசனங்களில் தப்சீர்களை பார்க்கலாம். அல்லாஹ் அல்லாஹ் ஜல்ல தஆலா அல் குர்ஆனை புரிந்து, அல் குர்ஆன் புரிந்துள்ள விஷயங்களை அறிந்து அதன் அடிப்படையில் எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு நாங்கள் படிக்கக்கூடிய விஷயங்களில் எது பிரயோசனமானதோ அதை வைத்து அமல் செய்வதற்கு எல்லாம் அல்லாஹ் ஜல்ல தாலா எம் அனைவரும் தௌஃபீக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பாக்கியா மீடியாவில் வரும் வீடியோக்களை எமது சேனலின் கீழுள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்வதன் மூலம் தொடர்ச்சியாக பார்வையிட முடியும். வீடியோக்களை லைக், ஷேர் செய்து மற்றவர்களும் பயன்பெற முயற்சிப்போம். எமது அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறச் செய்வானாக.